இன்றைய ஆன்மீக தகவலில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருக்கோம், ஜோதிடம் பார்த்துருக்கோம், நம்ம நவகிரகங்கள் செல்ல அவங்க எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருக்கோம், எத்தனையோ ஆலயங்களில் போய் வழிபட்டிருக்கோம். இருப்பினும் எனக்கு மன திருப்திகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருந்துட்டு இருக்கு. எந்த ஆலயத்தில் போனாலும் என்னோட காரியம் வந்து திருப்பி திருப்பி இப்படியே இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவாளுக்கு இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜி டிப்ஸ், ஆன்மீக டிப்ஸ் ரொம்ப உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனையோ விதமான பிராயச்சித்தங்கள் ஏன் உதவி செய்யறது கிடையாது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பெரிய யானை இருந்ததுன்னா அந்த யானைக்கு வந்து இத்தினூண்டு ஒரு சாப்பாடு பெரிய பிரயோஜனம் தராது அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு எறும்பு இருந்ததுன்னா அந்த எறும்புக்கு இத்தினூண்டு ஒரு சாப்பாடு போதும். அந்த மாதிரி விஷயத்துக்கு ஏற்றாற்போல் நம்ம பாவங்களுக்கு ஏற்றாற்போல் பிராயஸ்தங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருப்பீங்க கேட்கறதுக்கு. நான் நிறைய கோயில் காரியங்கள் பண்ணிட்டேன், ஏன் எனக்கு காரியம் நடக்க மாட்டேங்குது? சரி, நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தபஸ் அப்படின்னு சொல்ற ஒரு பெயர் உண்டு. அதாவது தபஸ்னா என்ன? இறைவனை நோக்கி நம்ம தபம் இருக்கிறது. ஒரு காரியத்தை ஜெயிக்கிறதுக்கு தபஸ் இனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தபஸ் இருந்தா தான் அந்த காரியத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க 108 நாள் அல்லது ஒரு மண்டலம் 48 நாள் நல்லா கணக்கிட்டு சுவாமியை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு குருவிடம் போய் அவங்க கிட்ட ஒரு விக்கிரகத்தை கொடுத்து கையில வாங்கிக்கோங்க. உதாரணத்துக்கு சிவலிங்கத்தையோ அல்லது நந்தியோ அல்லது விநாயகரையோ அல்லது சுவாமியினுடைய படத்தையோ வாங்கி எடுத்துட்டு அந்த படத்தை வச்சுட்டு டெய்லி சுவாமிக்கு தீபம் ஏத்திட்டு வாங்க. அந்த சுவாமியை ஒரு மண்டல காலம் டெய்லி 108 தடவை, அது சிவபெருமானா இருந்தா நமசிவாயங்கிற நாமம், அதே மாதிரி முருகப்பெருமான் இருந்ததுன்னா சரவண பவாங்கிற நாமம், அந்த மாதிரி 108 தடவை காலையும் மாலையும் விடாது ஜெபித்து முடிந்தவரை ஒரு நேரம் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வருது, வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு வருது. அந்த காரியத்தை மனசார வேண்டிக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்க தொடர்ந்து 48 நாள் அது 108 நாள் பண்ணி வர தபஸ் பண்ண காரியங்கள் நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த காலத்துல சித்தர்களும் ரிஷிகளும் ஒரு காரியத்தையும் ஒரு வரத்தை வாங்குறதுக்கு பல ஜென்மங்கள் தபஸ் இருந்திருக்காங்க. அப்பேற்பட்ட தபஸ்கள் இருக்கும் பொழுது நிச்சயமா அந்த காரியத்தை வெற்றி கொள்ள முடியும். ஆனால் நம்ம சின்ன சின்ன பிராயஸ்தம் பண்ணிட்டோம்னா அந்த காரியத்தை வெற்றி கொள்ளலாம், அந்த காரியத்துல வந்து நிரந்தரமான தீர்வு நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல தோல்வி விடுறதுதான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தப்பான காரியம் சொல்ல முடியும். அதனால தபஸ் இருந்து அந்த காரியத்தை வெற்றி கொள்வதற்கு 108 நாள் ஒரு மண்டலம் நல்லா பிரார்த்தனையிட்டு காலையும் மாலையும் நீங்க 108 தடவை அந்த சுவாமிக்கு உண்டான மந்திரத்தை ஜபித்து தீபங்கள் ஏற்றி தினமும் ஒரு தடவையாவது நீங்க ஆலயத்திற்கு போய் வழிபட்டு ஒரு காரியத்தை செஞ்சு அந்த காரியத்தையே சதாகாலம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், தியானம் இருங்கள், நல்ல ஆத்மார்த்தமான வேண்டுதல் பண்ணுங்கள். மேலும் தான காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயம் அந்த காரியத்துல வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவோம். இது யதார்த்தமா நம்ம சொல்லணும்ட்டு நான் சொல்றது கிடையாது. நிறைய பேருக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். ஆக இன்றைய தினத்துல காரியத்தை வெற்றி அடைவதற்குண்டான பெரிய ஒரு அஸ்ட்ராலஜி டிப்ஸ், ஆன்மீக தகவல் நம்ம பார்த்துட்டோம். இன்னையிலிருந்து நிச்சயம் நீங்க அதற்குண்டான தருணங்கள்ல ஈடுபடுவீங்கன்னு நினைக்கிறேன். வெற்றி கொள்வீங்க.